எனக்கு இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு, தனுஷோட ஆஃபீஸ்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க, தனுஷ் சாரோட படத்தில் நடிக்கிறீங்களா, ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு வேண்டுகோள் வச்ச மாதிரி, அதுக்கு முடியாதுன்னு இவங்க நிராகரிச்ச மாதிரி சொன்னதாக சொல்லியிருக்காங்க.
ம். அட்ஜஸ்ட்.
தனுஷ் நல்லவரா கெட்டவரான்னு எனக்கு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாதுங்க.
ம்.
டைரக்டான அலிகேஷன்ஸ் எல்லாமே வந்து ஸ்பெக்குலேஷன்ஸ், அதாவது வதந்திகளாக வரும் வழிய டைரக்டாக இவங்க தான் அலிகேஷன் அப்படின்னு வர முடியாது. பட் இப்போ வந்து இதை பற்றி பேசினா தான் வைரல் ஆகலான்றது ரீசனை வச்சு ஒன்று அந்த யூடியூப் சேனல்காரங்க அந்த ஸ்கெட்சை போட்டு கொடுத்தாங்களா, இல்லைன்னா இவங்களா பண்ணிக்கினாங்களான்றதான் தெரியல.
பேச. ஓகே.
இன்னைக்கு வந்து தனுஷ்னு சொன்னாங்க, நாளைக்கு வேற எதனா ஆர்டிஸ்ட்டை சொல்லுவாங்க, இல்லைன்னா ஒரு போலீஸ் ஆஃபீஸரோ இல்லைன்னா ஒரு பொலிட்டிக்கல் பர்சனை பற்றி பேசுறது கூட மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
ம். ம்.
இமேஜை டிஃபேம் பண்ணுற மாதிரி இருக்குது.
ஹீரோனி சைட்லேருந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க சார். நான் சொன்ன வார்த்தைகளை நீங்கள் பார்க்கணும், நான் தனுஷன் நான் குறிப்பிட்டு சொல்ல, அவங்க மேனேஜர் பேரை பயன்படுத்தி தான் இப்படி பண்ணுறாங்கன்னு சொன்னதாக சொல்லியிருக்காங்க.
தனுஷோட மேனேஜர் இருக்கார்ல ஸ்ரேயாஸ்ன்ட்டு, அவருக்கே நான் ஒரு மெசேஜ் பண்ணேன், இந்த மாதிரி ஒன்று பேசியிருக்காங்க, பட் நீங்கள் இதுக்கு முன்னால் வந்து நீங்களே வந்து ப்ரெஸ் ரிலீஸ்லாம் உங்கள் ஆஃபீஸ்லேருந்துலாம் வந்திருக்க, ஓப்பனாக சொல்லலாம் அந்த நடிகையை வரியா இல்லையா அப்படின்னு, என்னோட படுக்கை அறைக்கு வரியா இல்லையான்றதுக்கான கேள்வி தான் இது.
ம் ம் ம். கேட்க. ம் ம்.
திரைத்துறையில் ஒரு பாலியல் துன்புறுத்தல் எதுவும் இருக்காது. திரைத்துறையும் இல்லைங்க, பல துறைகள் இருக்குது. ஐடி இண்டஸ்ட்ரியில் கூட இருக்குங்க. தான் பேசக்கூடிய கண்டென்ட் வைரல் ஆகணும். GYM-ல் பேட்டி எடுக்கும்போது ஒன்று கேள்வி கேட்குறோம் முட்டாளாக இருந்துக்கணும், இல்லைன்னா பதில் சொல்லிட்டாலும் முட்டாளாக இருந்துக்கணும். சம்பந்தமே இல்லாமல் விஜய் ஏன் அங்கிள்னு கூப்பிட்டீங்கன்னா இது வந்து ஒரு ஸ்கிரிப்டட் ஆட்டம் தான் தெரிஞ்சிச்சு.
ஓகே சார், வணக்கம் சார்.
வணக்கம் தீனா.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தீனா, சொல்லுங்க தீனா.
சார், ஒரு சீரியல் நடிகை, தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பக்கூடிய சீரியல் நடிகை வந்து ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதில் தனுஷ் பற்றி, தனுஷோட மேனேஜர் பற்றி பேசியது மிகவும் பேசும் பொருளாக இருக்கிறது. அதில் அந்த இன்டர்வியூவில் என்ன பதிவு செஞ்சுருந்தாங்க அப்படின்னா, இந்த ஹீரோனி சீரியல்லாம் நடிச்சிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்ததாகவும், தனுஷோட மேனேஜர் நம்பர்லேருந்து வந்ததாகவும் அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, அவங்க பேரை பயன்படுத்தி தான் இது மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இது ரொம்ப பேசும் பொருளாக இருக்குது. இது என்ன சார் நடந்தது முழுமையாக? நீங்களும் அந்த பேட்டியை பார்த்துருப்பீங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, இப்போ என்ன மாதிரியான பிரச்சனைகளாக போயிட்டுருக்கு சார்?
நீங்கள் சொல்லக்கூடிய அந்த சீரியல் நடிகை பேர் Maanya Anand நினைக்கிறேன். அந்த வானத்தை போலவே ஏதோ ஒரு சீரியல் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சியில் நடிச்சிருந்தாங்க.
ஆ ஆ.
அது முடிஞ்சிச்சான்னு தெரியல.
ம் ம்.
நீங்கள் எனக்கு அவங்கள தெரியாது. இந்த செய்தி வந்ததுக்கப்புறம் தான் அவங்கள பற்றி என்னன்னு விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சு இப்படி ஒரு சீரியல் இருக்குது அப்படின்ட்டு.
ஓகே.
அதில் எதோ நடிச்சிருந்தாங்களா முடிஞ்சிச்சான். பட் அவங்க அந்த பேட்டி வந்து அதுவும் வந்து ஒரு யூடியூப் சேனலுக்கு கொடுத்துருக்காங்க.
ம் ம்.
அதில் கொடுத்தது என்னென்னா, அவங்க பேசியிருக்க விஷயங்கள்லாம் பார்த்தா வந்து ஃபஸ்ட்டு ஓப்பனாக சொல்லணும்னா அந்த பேசிக்க தான் பேசக்கூடிய கண்டென்ட் வைரல் ஆகணும் அப்படின்னு நினச்சி தான் பேசுகிற மாதிரி தோணுது.
ஓகே. ஆ ஆ.
ஏன்னா அதில் வந்து ரெண்டு விஷயம், அவங்கள பேட்டி எடுக்க போகிறாங்க, GYM-ல் பேட்டி எடுக்கிறாங்க, புரியுதுங்களா?
ம் ம் ம்.
GYM-ல் பேட்டி எடுக்கும்போது ஒன்று கேள்வி கேட்குறோம் முட்டாளாக இருந்துக்கணும், இல்லைன்னா பதில் சொல்கிறாலும் முட்டாளாக இருந்துக்கணும்.
ம் ம்.
சம்மந்தமே இல்லாமல் விஜய் ஏன் அங்கிள்னு கூப்பிட்டீங்கன்னா இது வந்து ஒரு ஸ்கிரிப்டட் ஆட்டம் தான் தெரிஞ்சிச்சு.
ஓகே.
விஜயோட நமக்கு வந்து அவருடைய கொள்கை ரீதியாலாம் நமக்கு பார்த்தா அவர் அரசியல் எனக்கு அதில் உடன்பாடெலாம் கிடையாது.
ஆதரவுலாம் அளிக்கிறதுங்க. ம்.
பட் அதை ஏன் வேஸ்ட்டாக விஜயை பற்றி திணிச்சாங்க? ஏன்னா விஜயை பற்றி பேசினா வைரல் ஆகும் அப்படின்றதுனால விஜயை பற்றி பேசுவாங்க.
ம்.
ஒன்று என்னென்னா, அவர் வந்து ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டை பற்றியாக கேட்குறாரு, இவங்களை பற்றி என்ன நினைக்கிறேன்.
ஆ.
எப்பயுமே ஒரு ஆர்டிஸ்ட்டை பற்றி கேட்கும்போது அவங்களோட பர்மிஷனோட கேட்கணும். தேவையில்லாமல் இதெல்லாம் நெகட்டிவாக வந்துச்சுன்னா அதை கன்ஃபார்ம் பண்ணாமல் போடுறது அநாகரிகமான ஒரு விஷயம்.
ஓகே.
பட் அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அவங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு, தனுஷோட ஆஃபீஸ்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க, ஃபோன் பண்ணி நடிக்கிறீங்களா எங்களோட அடுத்த படத்தில், தனுஷரோட படத்தில் நடிக்கிறீங்களா, என்ன ஸ்கிரிப்ட் அனுப்புங்கன்னு சொல்லி அப்புறம் அனுப்புறேன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து கமிட் ஆகணும் அப்படின்றது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு வேண்டுகோள் வச்ச மாதிரி, அதுக்கு முடியாதுன்னு இவங்க நிராகரிச்ச மாதிரி சொன்னதாக சொல்லியிருக்காங்க.
ம் ம். அட்ஜஸ்ட். இல்ல, தனுஷ் கூடயே ஒத்துழைப்புக்கு மாட்டீங்களா அந்த மாதிரியும் மறுபடியும் கேட்டாதான்.
அதுவும் கேட்டிருக்காரு அவர். அதுக்கு இல்லை எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஸ்கிரிப்ட் வண்டி அனுப்பிச்சாங்க போல, இவங்க அது படிக்கூட இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்.
இதை நான் ஒன்றே ஒன்று நீங்கள் பதிவு பண்ண விரும்புறது என்ன அப்படின்னா, தனுஷ் நல்லவரா கெட்டவரான்னு எனக்கு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாதுங்க.
ம் ம்.
வெதர் அவர் வந்து இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடக்கூடியவரா இல்லையான்றது எனக்கு தெரியாது. ஏன்னா நம்ம போய் பார்க்கலாங்க, பார்க்காதது ஒன்று பேச முடியாது.
கண்டிப்பா.
பட் அவர் மேலே வந்து டைரக்டான அலிகேஷன்ஸ் எல்லாமே வந்து ஸ்பெக்குலேஷன்ஸ், அதாவது வதந்திகளாக வரும் வழிய டைரக்டாக இவங்க தான் அலிகேஷன் அப்படின்னு வர முடியாது, புரியுங்களா?
ம் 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 ம்.
அப்படி அலிகேஷன் ஆச்சுன்னா ஒரு சில நடிகை சிலர் மேலே வச்சுருக்காங்க, ஒரு சில சினிமா துறையில் இருக்கவங்க வந்து இவர் இப்படிப்பட்டவர் அப்படின்னு வச்சுருக்காங்க.
ம் ம்.
நம்ம அவங்க பேர்லாம் சொல்ல தேவையில்ல. அந்த மாதிரி சொல்லியிருந்தா நீங்கள் அவங்கள பற்றி.
ஓகே.
பட் இங்கே வந்து தனுஷை பற்றி யாரும் சொல்ல ஒரே ஒருத்தங்க தான் என்ன வந்து ஏதோ ஒரு அலிகேஷன் சொன்னாங்க, அது கூட ஆதாரப்பூர்வமாக சொல்ல முடியல அவங்களால. தனுஷை பற்றி சொல்லும்போது சொன்னாங்க, அது கூட ஸ்பெக்குலேஷன் தான் வந்துச்சு, டைரக்ட் அட்டாக்குன்ற மாதிரி இல்லை.
ம் ம் ம். வதந்தி தான்.
நான் என்ன சொல்றேன்னா, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரி விஷயங்கள் வருது அப்படின்னும் போது தான் நான் ஒரு பத்திரிகையாளராக இருக்கிறதுனால நான் பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாட்டியும் ரெண்டு வாட்டியும் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே நான் சொல்கிறது, ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்து தனுஷ் சைட்லேருந்து அவங்க பிஆர்ஓ மூலமாக வந்துச்சு.
ஓகே.
அதில் என்ன குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எங்கள் கம்பெனி பெயரை மிஸ்யூஸ் பண்ணி தனுஷ் சாரோட படத்தில் நடிக்கிறதுக்கு ஆர்டிஸ்ட் தேவைன்னு சொல்லி தேடுறாங்க.
ம்
இவங்க வந்து தவறான பாதைக்கெல்லாம் இட்டுன்னு போகிறதுக்கு வழிவகுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து யாரும் அவங்கள வந்து என்டர்டெயின் பண்ணாதீங்க, எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. அப்படி உங்களுக்கு யாராவது அந்த மாதிரி இருந்தால் எங்களை தொடர்பு கொண்டு எங்ககிட்ட சொல்லுங்கள் அப்படின்னா நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலான்ற மாதிரி தான் இருந்துச்சு.
ம் ம். ஓகே.
ஆட்டோமேட்டிக்காக ஒரு கவர்மெண்ட்டே சொல்லுது, உங்களுக்கு ஃபேக் கால்ஸு ஸ்கேம் கால்ஸ் வந்துச்சுன்னா இந்த நம்பரில் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்கன்னு.
புகார் தெரிவிக்கலாம். ஆ.
அப்படி இருக்க சூழ்நிலையில் Maanya Anand, அவங்க Maanya Anand அவங்களுக்கு இப்படி ஒரு கால் வந்துருந்துச்சுன்னா இவங்க டைரெக்டாக போய் போலீஸ் பண்ணதில்லை.
ம்
அந்த சைபர் கிரைம் நம்பர் ஒன்று இருக்குது, அங்கே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி கால் வருதுன்னா ஒரு வாட்டி வந்தோடனே அவங்க பதிவு பண்ணிட்டுருக்கலாம், அதுக்கப்புறமா பிளாக் பண்ணணும் பண்ண செகண்ட் டைமும் வருது அப்படின்னும் போது ஒன்று அங்கே சொல்லியிருக்கணும், இல்லைன்னா தனுஷை வந்து கான்டாக்ட் பண்ண முடியாது ரைட்டர், தனுஷோட மேனேஜர் இல்லைன்னா நீங்கள் பணியாற்றக்கூடிய ஒரு தனியார் தொலைக்காட்சியில் அங்கே இருக்கிற அந்த பிஆர்ஓ யார்கிட்டயும் இவங்க இந்த மாதிரி எனக்கு வருது காலு, இதை வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம், புரியுதுங்களா?
ம். ரெண்டாவது தடவையும் வருது. ம். ஓகே. ம் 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 ம். கண்டிப்பாக புகார் கொடுத்துருக்கோம்.
அந்த மாதிரி ஒரு புகார் கொடுத்துருக்கலாம். எதுனா இது வந்து ஒன்றுமே இல்லாமல். பட் இப்போ வந்து இதை பற்றி பேசினா தான் வைரல் ஆகலான்றது ரீசனை வச்சு ஒன்று அந்த யூடியூப் சேனல்காரங்க அந்த ஸ்கெட்சை போட்டு கொடுத்தாங்களா, இல்லைன்னா இவங்களா பண்ணிக்கினாங்களான்றதான் தெரியல.
பேச. Okay okay.
ஏன்னா வந்து நாளைக்கு நான் கூட ஒரு அலிகேஷன் சொல்லலாம், நீங்கள் கூட ஒரு அலிகேஷன் சொல்லலாம், பொத்தாம் போதும் இந்த மாதிரி வந்துச்சு.
ம் ம்
ஃபார் எக்ஸாம்பிள் தீனா வந்து ஒரு ஆளை வச்சு ஒருத்தர் என்னை மிரட்டினாரு, கத்தி வச்சு தீனா வந்து காசு பிடிக்கணும் சொன்னான்னு சொல்லி சும்மா யாருன்னா சொல்லிட்டாங்கன்னா நான் வந்து தீனாவை சொல்ல முடியுமா?
ம் ம். முடியாது.
முடியாதுங்க. அந்த மாதிரி தான் இது மாதிரி இது யார் வேணாலும் யார் வேணாலும் நாளைக்கு சிஎம்ஐ பற்றி சொல்லுவாங்க, இல்லை பிரைம் மினிஸ்டரை பற்றி சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
அதெல்லாம் இல்லை, நம்ம வந்து தீவிர விசாரிக்கணும்.
ம்
அந்த பெண் வந்து இப்படி நடந்துச்சு அப்படின்னா ஒரு புகாரை கொடுத்துருக்கணும்.
ம் ம். கண்டிப்பா.
இன்னைக்கு வந்து தனுஷ்னு சொன்னாங்க, நாளைக்கு வேறு எதனா ஆர்டிஸ்ட்டை சொல்லலாம், இல்லைன்னா ஒரு போலீஸ் ஆஃபீஸரோ இல்லைன்னா ஒரு பொலிட்டிக்கல் பர்சனை பற்றி பேசுறது கூட மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
ம் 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 ம்.
அப்போ இவங்களை பாதுகாத்துக்கணும். அதே சமயத்தில் வந்து காவல்துறையும் அரசு நடவடிக்கை எடுக்கணும்னா அவங்க இந்த மாதிரி எதனா பண்ணிருக்கணும். அதை ஏன் செய்ய தவறிட்டு இன்னைக்கு வந்து இது எப்போ நடந்துச்சுன்னு தெரியல.
சரி.
இன்னைக்கு வந்து ஒரு யூடியூப் சேனல் அந்த மாதிரி பேசுறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமான்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இது பார்க்கும்போது ஏதோ ஒரு கண்டென்ட் வைரல் ஆகணும். கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்திருக்கலாம், ஃபோன் பண்ணியிருக்கலாங்க.
ம்.
நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை,
அந்த மாதிரி நடக்கவும் கூடாது. அப்படி நடந்திருந்தா புகார் தெரிவிச்சணுன்றது தான் நம்மளோட எண்ணம்.
புகார் தெரிவிச்சிருக்கணும். அதுதான். ஏன்னா வந்து அவங்க வந்து இல்லை பொய் பேசுகிறாங்கன்னு நான் சொல்லலை.
ம் ம்.
இது அன்னைக்கு நடந்திருந்தா அன்னைக்கே நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தா இதுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருந்திருக்கா.
கண்டிப்பா.
இதனால் என்ன ஆச்சுன்னா இப்போது பல யூடியூப் சேனல்ஸ்லையும் பல இணையதள ஊடகங்கள் பல சோசியல் மீடியாவில் என்னென்ன தனுஷை பற்றி ஒரு தவறான தகவல், அந்த பொண் நடிகை வந்து தவறாக சொன்ன மாதிரி, அந்த நடிகை சொன்ன ஸ்லாங் வேறு மாதிரி இருந்தாலும் அவங்க சொன்ன ஒரு விஷயம் வேறு மாதிரி இருந்தாலும், ஆனால்
ம். மக்கள் புரிஞ்சுக்கிறது என்னவா இருக்கும்? சினிமானாலே அட்ஜஸ்ட் பண்ணா அப்ப கண்டிப்பா தனுஷ் கேட்டிருப்பாரு அப்படின்ற மாதிரியான
அப்படின்னு ஒருத்தரோட இமேஜை டிஃபேம் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ நான் சொன்னேன் தனுஷ் நல்லவர் கெட்டவர் அப்படின்றதுக்கு நான் வரவே இல்லை, எனக்கு தெரியாத ஒரு விஷயம்.
நமக்கு தெரியல.
பட் ஒருத்தர் மேலே வந்து அபாண்டமாக ஒரு பழியை வந்து இவங்க கொடுத்த பேட்டி அப்படி இல்லைனாலும் ஆனால் அந்த பழி அப்படி போகுதுன்னும் போது அதை தவிர்த்துருக்கலாமே அப்படின்னு தான் தோணுது எனக்கு.
ம் ம். அதே மாதிரி அவங்க சைடில் இன்னைக்கு இந்த ஹீரோனி சைட்லேருந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க சார். நான் சொன்ன வார்த்தைகளை நீங்கள் பார்க்கணும், நான் தனுஷன் நான் குறிப்பிட்டு சொல்ல, அவங்க மேனேஜர் பேரை பயன்படுத்தி தான் இப்படி பண்ணுறாங்கன்னு சொன்னதாக சொல்லியிருக்காங்க. இதற்கு அவங்க சைட்லேருந்து ஏதாவது விளக்கம் தெரிவிக்கணும்னு நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்களா எப்படி சார்?
இல்லை, நானே வந்து இது சம்மந்தமாக வந்து இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா தனுஷோட மேனேஜர் இருக்கார்ல ஸ்ரீயாஸ்ன்ட்டு, அவருக்கே நான் ஒரு மெசேஜ் பண்ணேன், இந்த மாதிரி ஒன்று பேசியிருக்காங்க, பட் நீங்கள் இதுக்கு முன்னால் வந்து நீங்களே வந்து ப்ரெஸ் ரிலீஸ்லாம் உங்கள் ஆஃபீஸ்லேருந்துலாம் வந்திருக்கு, இந்த மாதிரி ஃபேக்கான வந்து காஸ்டிங் கால்ஸ் வரும், அதெல்லாம் என்டர்டெயின் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி நீங்களே ப்ரெஸ் ரிலீஸ் அனுப்பிச்சிங்க, அவங்கள வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்களாம் சொல்லியிருக்கீங்க.
ம் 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 ம்
பட் அப்படி இருக்க சூழ்நிலை இவங்க இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, அதனால் நீங்கள் இவங்ககிட்ட எதனா பேசுனீங்களா என்ன, இதை பற்றி உங்களோட ரிபுட்டல் அதான் மறுப்பு எதனா தெரிவிக்கிறாங்களா என்ன அப்படின்னு கேட்டேன்.
ஆ
இது வரைக்கும் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சேன், ஃபோன் பண்ண எடுக்கல, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சேன், பதிலும் இல்லை.
ம் ம்.
பட் அவங்க சைடில் என்ன வருதுன்றது நமக்கு தெரியல.
ஓகே.
அதனால் மெசேஜ் வரலன்றதுனால ஐயோ அது உண்மை அப்படின்னு நினச்சிடாதீங்க.
உண்மைன்றத சொல்ல முடியாது.
அவங்க எதனா வேலையாக இருந்துக்கலாம், இல்லை தூங்கின்னு கூட இருக்கலாம். சினிமாக்காரங்க நம்ம சொல்ல முடியாது.
கண்டிப்பா. சார், இன்னைக்கு அவங்க அந்த நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை சொல்கிறாங்கன்னா அப்போ அந்த மெசேஜோ ஆதாரமோ ஏதாவது இருந்திருக்குமா அவங்க கிட்டன்ற கேள்வி நமக்கு எழும்புது. அப்படி ஒரு தடவை இல்லைன்னா என்ன சார் ஆகும்? இப்போ இவங்க பொதுவெளியில் இப்போ பேசிட்டாங்க, நான் இப்படி தான் சொல்லியிருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க, உண்மையாக அந்த மெசேஜ் வந்திருக்குதா அப்படின்ற சந்தேகமும் நமக்கு வருதுல. வைரல் ஆகிறதுக்காக இன்னைக்கு ஃபுல்லாக இணையம் ஃபுல்லாக அவங்க தான் இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்பொழுது அவங்க கிட்ட அந்த ஆதாரம் இருக்கும்ன்ற கேள்வி எழும்புதுல சார்? இருக்கும்.
இல்லை இல்லை, ஆதாரம் அவங்க என்ன சொன்னாங்க, என்கிட்ட அந்த நம்பர்லாம் இருக்குது, எனக்கு வந்து மெசேஜ் நான் பார்க்கல அப்படின்னாங்க. பட் அப்படி ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் வந்திருக்கு அப்படி சொல்கிறாங்க, இல்லை எனக்கு மெயிலில் வந்திருக்கு அப்படின்னா தனுஷ் சைட்லேருந்து அவங்க வந்து எதனா கேள்வி கேட்டு அவங்க வேணால் டிமாண்ட் பண்ணால் அவங்க தான் பண்ண முடியும். இப்போ நீங்களும் நானும் பண்ண முடியாது அவங்களோட அலிகேஷன்ஸ்க்கு, புரியுதுங்களா?
பண்ண முடியாது.
அதனால் அவங்க சைடில் எதனா கேட்டு அவங்க கொடுத்தாங்க பாரு. இல்லை அப்படி எதுவுமே ஆதாரம் இல்லாமல் பேசியிருக்காங்கன்னா இவங்க எதனா சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கணும்னா தனுஷ் சைட்லேருந்து எடுக்கலாம்.
சரி, ஓகே சார். ஒருவேளை யாரோ தனுஷ் அவங்களோட மேனேஜர் பேரை தவறாக பயன்படுத்தி இது பண்ணியிருந்தாலுமே அதை இவங்க ஏன் சார் ஈஸியாக கடந்து போயிருக்காங்க? ஏதோ ஒரு நபர்கிட்ட இருந்து நமக்கு இந்த மாதிரியான தவறான அழைப்பு வரும்னு நம்புறது, அதை இவங்களோட இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் பதிவு பண்ணியிருக்கலாம், இல்லை புகார் கொடுத்துருக்கலான்றது தான் நீங்களும் உங்களோட இதுவாகவும் இருந்தது. அதை ஏன் சார் அப்படியே நார்மலாக கடந்துட்டு போகிறாங்க? ஒருவேளை சினிமா துறையில் இப்போ அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் கேட்க தான் செய்வாங்கன்ற மாதிரியான போக்கு இன்னும் அப்படியே தான் இருக்குதுங்களா?
சார் நான் என்ன சொல்கிறேன்னா, அட்ஜஸ்ட்மெண்ட்டு காம்ப்ரமைஸ் இதெல்லாம் நம்ம வச்சுக்கிற பேர். ஓப்பனாக சொல்லலாம், அந்த நடிகையை வரியா இல்லையா அப்படின்னு என்னோட படுக்கை அறைக்கு வரியா இல்லையான்றதுக்கான கேள்வி தான் இது, புரியுதுங்களா?
கேட்க. ம் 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 ம்.
அந்த மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லேன்.
ஆ ஆ.
அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டுச்சுன்னா தைரியமாக போயிட்டு காவல்துறையிலே என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து 25 வருஷமும் 30 வருஷத்துக்கு முன்னால் இருந்த மாதிரி இன்னைக்கு சட்டம் கிடையாது. இன்னைக்கு பல வகையான கேட்ஜெட்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து எந்த வகையில் வேணாலும் நீங்கள் ஆதாரத்தை திரட்ட முடியும், எல்லாமே இருக்குது.
ம் ம் ம்.
நீங்கள் பயந்து போகிற அளவுக்கு இன்றைக்கி கிடையாது. ஆணோ பெண்ணோ யாருமே நேர்மையாக இருந்தால் இன்றைக்கி பயப்பட வேண்டியதில்லை. அன்றைக்காவது சில மிரட்டல்கள்லாம் இருந்துச்சு, அப்போ வந்து டெக்னாலஜி டெவலப்மெண்ட்ஸ் கம்மியாக இருந்துச்சு. இன்றைக்கி தைரியமாக அடுத்த செகண்ட் போய் சொல்லலாம்.
ம் ம்.
சில பெண்கள் வந்து முன் வந்து தன்னை வந்து கற்பழிக்க முயன்றார்கள் அப்படின்னு வந்து ஓப்பனாக சொல்கிறாங்க, புரியுதுங்களா?
ம் ம் ம்.
சிலர் வந்து என்னை மானபங்கம் படுத்தலாம் தைரியமாக சொல்கிறாங்க. அவங்க இன்றைக்கும் நல்லா இருக்காங்க, அவங்களுக்கு நீதி கிடைச்சி தான் இருக்குது, புரியுதுங்களா?
ம் ம் ம்.
ஏன் இந்த மாதிரி அவாய்ட் பண்ணுறாங்கன்றதுல இன்னைக்கு இந்த மாதிரி பேசு பொருளாக ஆகிறது, வைரல் ஆகிறதுக்கு அன்றைக்கி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஓ இது ஒரு பெண் வந்து ஒரு தைரியமான பெண் அப்படின்னு வந்து
அந்த மற்ற ஹீரோனிகளுக்கும் முன்னுதாரணமா இருந்திருப்பாங்க.
இருந்திருக்கும்.
ஆ.
பட் அதை ஏன் வந்து இவங்க தவிர்க்க விட்டுட்டு இன்னைக்கு பேசுகிறாங்கன்றது தான் நமக்கு ஒரு சந்தேகமாக, ஒரு சந்தேகன்றதை விட ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
ம். இல்லை சார், இந்த மான்யா ஆக்ட்ரஸ் மட்டும் இந்த மாதிரி பண்றதில்ல. எல்லாருமே வந்து ஒரு ஒரு நடிகைக்கு பாலியல் குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க, இந்த நடிகைனால நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னா ஒரு சில 3, 4 நடிகைகளும் இதே மாதிரி தான் சொல்லுவாங்க. எனக்கும் நடந்தது, அன்னைக்கு கேரவனில் எனக்கு இப்படி நான் ஒரு அசௌகரியமான சூழலில் நான் சந்தித்தேன் அப்படி இப்படின்னு பேச்சுக்கள் வருது. அதை அந்த நடிகைகள்லாம் பாதிக்கப்பட்ட போதே சொல்லாமல் வரனால தானே சார் சினிமா துறையில் அட்ஜஸ்ட்மெண்ட்டு இந்த பாலியல் சீண்டல்கள்லாம் இன்னும் அதிகமாக நடந்துக்கிட்டே இருக்குது. அதையே இவர்கள் உணர மாட்டாங்க சார்.
இல்லை, இதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன். டப்பிங் யூனியன் ஒன்று இருக்குங்க.
ம்.
டப்பிங் யூனியனில் டப்பிங் ஸ்டூடியோ நடத்தக்கூடிய ஒருத்தர், ஒரு டப்பிங் இன்ஜினியர் ஒருத்தர், அவர் மேலே வந்து ஒரு டப்பிங் யூனியனில் மெம்பராக இருக்கக்கூடிய ஒரு பெண், அவங்க வந்து சங்கீதா, அவங்க கோர்ட்டுக்கு போன விஷயத்தினால நான் பேசுகிறேன், அவங்க பேர் அவங்க குறிப்பிட்டு சொல்லலானே சொல்லியிருக்காங்க.
ஆ. ம். ம்.
சங்கீதா அவங்க வந்து ஒரு புகார் கொடுத்தாங்க, இந்த மாதிரி தனக்கு வந்து பாலியல் துன்புறுத்தல் வருது, மெசேஜ் அனுப்புகிறார் அப்படின்லாம் சொல்லிட்டு டப்பிங் யூனியனில் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க.
ம்.
நடவடிக்கை எடுக்கணும், கோர்ட்டுக்கு போனால் கோர்ட்டு மூலமாக நீதி வாங்க அந்த குற்றவாளி ஷாஜி அப்படின்றவர் தான் குற்றம் சாட்டப்பட்டிருக்காரு கோர்ட்டு மூலமாக.
ம்.
அவருக்கு வந்து 6 மாதம் தண்டனையும் அப்புறமா ஃபைன் ஏதோ போட்டிருக்காங்க, புரியுதுங்களா?
ம். ம். ம்.
அந்த பெண்ணை வந்து நான் பாராட்டுவாங்க, தைரியமாக போய் நீதிமன்றம் போனாங்க, போயிட்டு ஜெயிச்சாங்க, புரியுதுங்களா?
ஓகே.
அந்த மாதிரி மற்றவங்களும் பண்ணலாம். அவங்க ஓப்பனாக வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. அன்றைக்கி டப்பிங் யூனியனில் இதுக்கு இதை பற்றி ஒரு ப்ரெஸ் மீட்டு டப்பிங் யூனியன்லேருந்து வைக்கும்போது இவங்க நேராக ரோட்டில் வந்து ஓப்பனாகவே சொன்னாங்க, யார் யாருன்னு அலிகேஷனே சொன்னாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி எல்லாருமே தைரியமாக கொடுக்கலாம், புரியுதுங்களா?
இருக்கும். ம். ம்.
பாடகி சின்மயி வந்து இதுக்கு முன்னால் வந்து வைரமுத்து மேலே வந்து ஓப்பனாக வந்து பகிரங்கமாக குற்றச்சாட்டு சொன்னாங்க.
சொன்னாங்க. ம். ம்.
அப்படி வைரமுத்து வந்து அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும், இல்லை புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கணும், எடுத்துக்கலாமே, எடுக்கலையா அப்படின்னும் போது என்னாச்சு? பட் அந்த பெண் தைரியமாக தானே சொன்னாங்க சின்மயி.
ம். ம்.
ஒருத்தர் 2 பேர் அந்த மாதிரி தைரியமாக இருக்காங்க. பட் எல்லாருமே அந்த மாதிரி தைரியமாக வந்தால் இப்படி திரைத்துறையில் ஒரு பாலியல் துன்புறுத்தல் எதுவும் இருக்காது. திரைத்துறையும் இல்லைங்க, பல துறைகளில் இருக்குது. ஐடி இண்டஸ்ட்ரியில் கூட இருக்குங்க.
ம். ம். எல்லா துறைகளுமே
ஒரு மளிகை கடையில் வேலை செய்யக்கூடிய பெண்ணு கூட இந்த மாதிரி பாலியல் தொந்தரவு இருக்குது.
பெண்ணுக்கும் பாலியல் சீண்டல் நடக்குது.
காலேஜ் ஸ்கூலில் படிக்கக்கூடிய பசங்களுக்கு கூட இருக்குது, புரியுதுங்களா?
ம். ம்.
அப்படிப்பட்டவங்க பெண்கள் தைரியமாக, பெற்றோர்களோட கடமைங்க அது. ஒவ்வொருத்தரோட அந்த நடிகையாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், அவங்க பேரண்ட்ஸோ இல்லை கார்டியன் அவங்க தான் கைட் பண்ணணும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஓப்பனாக நீ வந்து தைரியமாக கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு தைரியத்தை கொடுக்க வேண்டியது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் தான்.
ம். ம்.
அவங்க தைரியம் கொடுக்காத ஒரே ஒரு காரணம் தான் இந்த மாதிரி விஷயங்கள் மறைக்கப்பட்டு இப்போ இந்த பெண் வந்து இப்போ சொல்லியிருக்காங்க, இது வந்து ஒரு புகார்.
ம்.
இவங்க தான் பாலியல் குற்றத்துக்கு பலிக்காடானவங்களே நிறைய பேர் வெளியில் சொல்லாமல் இருக்காங்க.
ம்.
அவங்களாம் சொல்கிறதுக்கு ஒரு தைரியம் வரும்.
ம். பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்திருக்கீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி தீனா.